பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
seeman நடிகை vijayalakshmiயை வன்புணர்வு செய்த அந்த வழக்கை விசாரிப்பதற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. அதாவது அந்த சம்மனை கிழிக்க பிளான் பண்ணாங்க இல்லையா, அது வக்கீல்களுடைய ஆலோசனையின் பேரில் தான் உடனடியாக அதை கிழிப்பதாக அன்றைக்கே பேச்சு வந்தது. நாமும் கூட பேசியிருந்தோம். காரணம் என்னன்னா, அந்த சம்மனுக்கு ஆஜராகாமல் தவிர்ப்பதற்கு அவர்கள் ஒரு வார கால இடைவெளியை எதிர்பார்த்தாங்க. எதை இவங்க எதிர்பார்க்கலினா, இது கிழிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் சம்மன் ஒட்டி மறுநாளே வர சொல்லி கூப்பிட்டாங்கல்ல, அது எதிர்பார்க்கல. ஒருவேளை அன்றைக்கு மறுநாளே வர சொல்லலைன்னா அந்த விசாரணைக்கு seeman போயிருக்கவே தேவையில்லை. ஏன்னா திங்கட்கிழமை இன்றைக்கு இந்த வழக்கு வருகிறது.
இந்த வழக்கு வருது,
இந்த வழக்கில் அவர்களுக்கு ஸ்டே கிடைக்கும் என்பது உறுதியாக அங்கிருந்து அசரீரி சொல்லப்பட்டிருக்குது. அந்த காரணத்தினாலதான் அந்த சம்மனை கிழிச்சிட்டா அடுத்த சம்மனுக்கு இவங்க அழைப்பானை அனுப்புறதுக்குள்ள நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்ல இதுக்கு ஸ்டே வாங்கிக்கலாங்கிற பிளான்ல தான் அவர்கள் அதை செய்தார்கள்.
போ.
இந்த கடுப்பு மறுபடியும் சம்மன் அனுப்பி நைட்டே வர வச்சுட்டாங்களே, வர வச்சு அன்றைக்கு அது ஒரு பெரிய செய்தி ஆயிடுச்சே அப்படிங்கிற கடுப்பை தான் இந்த இடைப்பட்ட 2 நாட்கள்ல முதல்ல நானும் அவரும் விரும்பி உறவு கொண்டோம் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய வெறி முத்தி போய் ஒரு கட்டத்துல அவ வந்து காசுக்கு படுக்க வந்தவ அப்படின்னு சொல்லி கடைசியாக அவன் முடித்தது என்னன்னா, அவள் ஒரு பாலியல் தொழிலாளி, அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது, கோர்ட்ல வேணா காட்டட்டுமா?
ம்
என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க? நீங்கள் நீதிபதியா? ஒரு பாலியல் தொழிலாளி அவ, அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவா?
இது ஒரு இவனை போன்ற ஒரு பொறுக்கியுடைய கடைசி ஆயுதம். ஒரு
ஸ்லட் ஷேமிங்.
முன்னாள் நடிகை இவனோடு இவனே பொண்டாட்டின்னு ரீல்ஸ் போட்டிருக்கான். ஏய் பொண்டாட்டி, நான் மாமா கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்னு பொண்டாட்டின்னு கூப்பிட்டு ஒரு நடிகையோடு, அது 6 மாதமோ 1 வருடமோ, இவன் சொல்றான் 1 வருடம் அப்படின்னு, 2 வருடம் பழக்கம், 1 வருஷம் நான் ஜெயிலில் இருந்துட்டேன், அதிகபட்சம் 6 மாசம் 1 வருஷம் தான் எங்களுக்குள்ள பழக்கம்னு இவன் சொல்றான்.
ம்
அந்த அம்மா 3 வருடம் எங்களுக்குள்ள பழக்கம்னு சொல்லுது. எது எப்படியோ எத்தனை மாதமாகவும் இருக்கட்டும், பொண்டாட்டின்னு கூப்பிட்டு வாழ்ந்த ஒருத்தியை இன்னைக்கு உனக்கு அந்த அம்மாவுக்கும் டேர்ம் சரியில்லைங்கிற காரணத்துக்காக இப்ப வரைக்கும் அது உன்னை ஆச்சா பூச்சான்னு திட்டுதுன்னா, அது திட்டுறது எல்லாமே எந்த ஒரு குடிகார புருஷனையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொண்டாட்டியும் என்னென்னலாம் சொல்லி திட்டுமோ அதை சொல்லி தான் அந்த அம்மா திட்டுதே தவிர வேற எதுவும் புதுசாலாம் அந்த அம்மா எதுவும் திட்டுறதில்லை.
ம் ம்
எந்த புருஷனும் எதை சொல்லவே மாட்டானோ அதை சொல்லி இவன் திட்டுறான், உன்னை விலைமாதுன்ட்டான். இது அந்த அம்மாவை உச்சகட்டத்துக்கு ட்ரிகர் ஆக்கி அது கண்ணீரும் கம்பளையுமா அடுத்த ஒரு வீடியோ அப்படின்னு நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, புளுத்து சாவ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது. இது அவன் எதிர்பார்த்தது தான்.
நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நான்? ஏன் டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியிலேருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார்.
இங்க வந்து கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்டு இன்றைக்கு நினைத்தது போலவே அவன் விரும்பி அந்த பண்டத்தை கொடுத்திருக்கிறது. அதாவது seeman மீதான பாலியல் வழக்கில் புலன் விசாரணை நடத்த உயர்நீதிமன்றத்துக்கு பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை. உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவிட்டிருந்தது? 12 வார காலக்கெடுவுக்குள் விசாரணை முடித்து அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருந்தது. அதற்கு தடை. அதாவது இந்த விசாரணையை போலீஸோ உயர்நீதிமன்றமோ கண்காணிக்க முடியாது, நடத்த முடியாது.
மே மாதம் வரைக்கும்.
இதுக்கான ஸ்டே. நடிகைக்கு இழப்பீடு வழங்க 2 மாதங்களுக்குள் பேச்சுவார்த்தை நடத்த சீமானுக்கு அவகாசம். அதாவது இந்த ஒரு டைம் லைனை புரிஞ்சுக்கணும்.
ம்
14 ஆண்டு காலமாக இந்த வழக்கு நிலுவையில் தான் இருக்கு. இந்த வழக்கில் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உடனே பிரஸ் மீட்ல vijayalakshmi சொன்னது இன்றைக்கும் யூடியூப்ல இருக்கு. என்னை வெவ்வேறு ஆட்களை வைத்து மிரட்டுகிறார், போலீஸாகவும் அரசியல் பிரமுகர்களாகவும் இருப்பவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள், அன்றைக்கு அதிமுக ஆட்சியில் பலம் வாய்ந்தவர்களாக இருந்தவர்கள் என்னை மிரட்டுகிறார்கள், ஆனால் நான் எனக்கு அஞ்ச மாட்டேன், நான் வழக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அப்போதே அது ரேப் கேஸ், அதை பற்றின விளக்கங்கள்லாம் பேசியிருக்கோம். இதற்கு பிறகு வெவ்வேறு காலகட்டங்களில் அதிமுக ஆட்சியிலும் சரி, இப்போதும் சரி, 2021 திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகும் சரி, அதிமுக ஆட்சி காலத்தில் அந்த அம்மா 2 தடவை அதை வாபஸ் வாங்கியிருக்கு. அதற்கு காரணம் மிரட்டல்ங்கிறது தான் போலீசுடைய வாதம். அரசியல் அழுத்தங்களுக்குட்பட்டு அந்த அம்மாவை மிரட்டி பின்வாங்க வைத்திருக்கிறார்கள்னு போலீஸ், இன்றைய போலீஸ் வந்து திமுக அரசில் போலீஸ் சொல்லுது. கடைசியாக புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே வளசரவாக்கத்துக்கு வந்துட்டு போனாங்க தெரியுங்களா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு. வந்துட்டு போன பிறகு மறுநாள் வந்து இதன் மேல் எனக்கு என்ன நடவடிக்கை இருக்குன்னே தெரியலன்னு ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய் இந்த அம்மா என்ன சொல்லிட்டு போச்சுன்னா, தமிழ்நாட்டில் seeman தான் பெரிய ஆளு, பவர்ஃபுல்லான ஆளு, அவனை வச்சு என்னால் அவனை எதிர்த்து ஒன்றும் எதுவும் பண்ண முடியாது, நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு சர்க்காஸ்டிக்கா ஒரு கட்டத்தில் விரக்தியில் அதை அப்படி சொல்லிட்டு போச்சு.
ம்
கடைசியாக இதுதான் சுச்சுவேஷன். இந்த நிலைமையில தான் இவங்க வந்து கோர்ட், இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, இவங்க 2 பேரும் கோர்ட்டுக்கு வெளியே சமரசம் பண்ண முயற்சி பண்ணுங்க. இதையும் சுப்ரீம் கோர்ட் தானாக சொல்லலை.
ம் வக்கீல் இவங்க தரப்பு வக்கீல் சொல்கிறோம்.
seeman தரப்பு வக்கீல் வைத்த வாதமே, நாங்கள் அந்த அம்மாவோடு செட்டில்மெண்ட்டுக்கு சமரச முயற்சிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தோம், இந்த நிலைமையில தான் இதை குவாஷ் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டுக்கு போனோம். ஹைகோர்ட்டு நாங்கள் எதிர்பாராத விதமா இல்லை, ஒரு ரேப் கேஸை வந்து அப்படியெல்லாம் குவாஷ் பண்ண முடியாது, உங்களுக்கு என்ன இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறதான பிரச்சனை, நான் வந்து காலக்கெடு விதித்து 12 வாரத்துக்குள்ள இதை முடிக்கிறதுக்கு உத்தரவு போடுறேன்னு சொன்னதை இவர்கள் எதிர்பார்க்கல.
ம்
யோக்கியமானவனா இருந்தா seeman என்ன பண்ணியிருக்கணும்? 12 வாரத்துக்குள்ள முடிச்சு தராங்கிறீங்களா, ரொம்ப சூப்பர், ஆனதாச்சு.
ம்
14 வருஷம் காத்திருந்தேன், 12 வாரம் காத்திருக்க மாட்டேனா, நான் காத்திருக்கேன், ட்ரையல் நடத்தி அறிக்கை வரட்டும், போலீஸ் விசாரிக்கட்டும், ஆல்ரெடி ஒரு தடவை போயிட்டேன், இன்னொரு தடவை கூட நான் போறேன், முடிச்சு விடுங்க கேஸ்ன்னு சொல்லி வெயிட் பண்றது என்னது? ஆனால் அவன் விசாரணைக்கு தயாராக இல்லை. விசாரணை என்பது தனக்கு ஆபத்துன்னு அவன் கருதுறான். அதனாலதான் இந்த விசாரணைக்கு தடை கோரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறான்.
கரெக்ட். ம்
இவன் எதிர்பார்த்தது மாதிரியே அங்க ஸ்டேவை கொடுத்து அது கூட சேர்ந்து இந்த சமரச பேச்சுவார்த்தை நீங்க ஒன்று சொன்னீங்க பார்த்தீங்களா, அது சீக்கிரம் முடிங்க, அதுக்கு ஒரு 2 மாசம் டைம்னு கொடுக்குறாங்கன்னா இது நீதிமன்றமா இல்ல 12ஆம் கிளாஸ்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் ஒன்று சொல்லுவாங்க, அந்த மன்றமான்னு தான் கேட்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
ம் ம் நியாயமான கேள்வி.
90களில் கிராமத்து படங்கள்லாம் எடுப்பாங்க. பண்ணையார் மகன், வில்லன் மகன்லாம் வந்து ரேப் பண்ணிடுவான்.
ஆமாம் ஆமாம்.
பண்ணதுக்கு பின்னாடி ஆலமரத்தடியில் பஞ்சாயத்து வைப்பாங்க. அந்த பஞ்சாயத்துல இந்த மாதிரி தீர்ப்பு எல்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
கருவை காட்டுக்குள்ளே தூக்கிட்டு போய் ரேப் பண்ணுறது இருக்குல்ல, அவர் சொல்லி காமிச்சார்ல.
அந்த உதாரணமே அங்கிருந்து வர்றதுதான்.
ம்
அது மாதிரியான ஒரு தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட்டும் கொடுக்குதுன்னா இதுக்கு மேல வந்து விஜயலட்சுமிக்கு சொல்லக்கூடிய ஆலோசனைங்கிறது சிம்பிள். இவனை எதிர்த்து உன்னால என்ன பண்ண முடியாது. இந்த வழக்கு என்னவாகுதுங்கிறதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அவனால லாபி செய்ய முடிகிறது, தீர்ப்பு வாங்க முடியுதுன்னா, இன்றைக்கு பிரஸ் மீட்ல உனக்கு விலைமாது பட்டம் கொடுத்தவன் இதை வந்து சர்டிபிகேட் போட்டு உச்சநீதிமன்ற உத்தரவாகவே வாங்கி கொடுப்பதற்கும் அவனுக்கு பலம் இருக்கிறதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும்.
ம் ஆமாம், அதுக்குரிய ரூட்டை அவன் பிடிச்சிட்டான்.
புடிச்சுட்டான்.
ரஜினிகாந்தை போய் பார்க்குறேன், சங்கி என்றால் நண்பனுங்கிறேன், குருமூர்த்தியை பார்க்குறேன். அதுக்கு
இது எங்க போய் இந்த ட்ரெயின் எங்க போய் நிற்குங்கிறது தெளிவாக தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
இந்த அம்மாவுக்கு மென்டல் பீஸ் வேணும், வாழ்க்கை வேணும் அப்படின்னா இவனை மேற்கொண்டு ஊடகங்கள்லேயோ வீடியோ போடுறது மூலமாகவோ சட்ட ரீதியான போராட்டங்களிலோ இவனை சந்திக்கு இழுப்பதுன்னு போனா அவன் வந்து உன்னைய ஊரறிந்த விலைமாது அப்படின்னு பட்டம் கட்டுவதற்கு அவன் தயாராக இருக்கிறான்.
ம் ம்
அதை வந்து அந்த அம்மா தான் மனசுல வச்சுக்கணும். இது ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட வழக்குங்க. இதை வந்து நீதிமன்றம் என்ன செய்யுது அதெல்லாம் தாண்டி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியுடைய தலைவனாக அவன் இந்த 2 நாட்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய முறை இருக்கு பார்த்தீங்களா, இதற்கு எதிர்குரல் வருகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா வழக்கமாக சீமானுடைய அரசியல் ரீதியான எதிரிகள் பக்கம் இருந்து வருதே தவிர நடுநிலையாளர்கள் இருந்தோ ஊடகங்கள்ல இருந்தோ எந்த விதமான எதுவுமே கிடையாது.
சோ கால்டு ஃபெமினிஸ்டுகள்கிட்ட இருந்தோ
இப்போ இதை நீங்க என்னவா பார்க்கறதுன்னு ஒன்று இருக்கு.
ம்
அதாவது கமல்ஹாசன் ஒரு மனமுறிவு ஏற்பட்டது. அவரும் நடிகை கௌதமியும் வாழ்ந்து வந்தாங்க. இவர்களுடைய உறவு பிரிந்த போது கௌதமி இன்னது நடந்ததுன்னே சொல்லாம ஊடகங்களுக்கு வந்து என்னுடைய மகளுடைய எதிர்காலத்தை உத்தேசித்து நான் பிரிந்தேன்னு சொன்னார். இதுக்கு என்ன பொருள்?
ம்
அன்றைக்கு அதை வைத்து கமலஹாசனை பேசாத பேச்சு இல்லை. சமூக வலைதளத்துக்கு ஒன்று வந்துச்சுன்னா எல்லாமே பேசுவாங்க.
ம்
எவ்வளவு வலிச்சிருக்கும் அந்த ஆளுக்கு.
இல்லை, நானே கூட அப்படி தான் நினச்சிக்கிட்டேன். இது அந்த அம்மாவுடைய நான் ஒரு ஒரு படித்த பெண், இத்தனைக்கும் அந்த அம்மா இன்ஜினியர், படித்த பெண்ணு ஒரு இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிடும் போது நம்ம என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறது? என்னுடைய மகளுடைய பாதுகாப்புக்காக நான் வந்து இவர்கிட்ட விலகுறேன் அப்படின்னா, ஒரு ஆண் கூட ஒரு வாழ்ந்து ஒரு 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 வயது வந்து ஒரு மகளோட ஒரு வாழக்கூடிய ஒரு பெண் வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடும்போது எப்படி புரிய முடியும்? பொது புத்தியிலேருந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? எதாவது செய்ய முடியும்.
இன்றைக்கு வருஷம் 5-6 வருஷம் ஆக போகுதுங்க. ஒரு நாள் கூட கௌதமி பற்றியோ கௌதமி தன் மீது வைத்த விமர்சனங்களுக்கு விளக்கம் அளிக்கிறேங்கிற இதுலயோ எதையுமே கமலஹாசன் பேசினது கிடையாது.
ம்
இந்த அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாத போது மருத்துவமனைகள்ல பார்த்தவர்கள் எழுதியிருக்கிறார்கள், பொதுவெளியில பேசியிருக்கிறார்கள். அப்படி பார்த்துக்கிட்ட ஒரு ஆசாமி ஒரு மனமுறிவு ஒரு பிரிவு ஏற்படுதுன்னா அதற்கு பிறகு எவ்வளவு மரியாதை கொடுத்து அந்த அம்மா என்னதான் சேரவாரி இறைச்சாலும் ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னா, இவருடைய அமைதி அந்த அம்மாவுக்கே உறுத்திருச்சு போல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அம்மா அதை பத்தி பேசுறதே இல்லை. யோசிச்சு பாருங்களேன், கௌதம் இதையெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் அது பாஜகவுக்கு போச்சு, அதிமுகவுக்கு போயிடுச்சு, இப்ப அதிமுக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆமாம்.
அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுறது இல்லை. அப்படி அந்த அம்மாவை தள்ளியது எதுன்னா இந்த கமலஹாசனுடைய பெருமை. அது அப்படியே டீசென்ட். இதுதான் வந்து பெரிய மனுஷனுக்கும் சல்லி பயலுக்கும் ஒரு வித்தியாசங்கிறது. இதே சீமானுக்கு வச்சு பார்த்தீங்கன்னா, கூட சேர்ந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பேசி வாழ்க்கை கொடுத்த ஒரு பொண்ணை அதுகிட்ட இருந்து என்னென்னத்தையெல்லாம் அனுபவிக்க முடியுமோ அத்தனையும் அனுபவிச்சுட்டு இப்ப வந்து அவ என்கிட்ட இருந்து காசு பறிக்க பாக்குறான்னு சொல்றது கூட ஒரு சிவில் கேஸா முடிஞ்சு போகும். நீ எங்க அதை கொண்டு போயிட்டீங்கன்னா பொண்டாட்டின்னு கூப்பிட்டவளை விலை மாதுன்னு சொல்லி முடிக்கிறேன்னா இது என்ன கதை?
ம். இதில் பஞ்சாயத்துக்கு வயிற பாரதி ராஜா வேற.
அவரு மேல வந்து அவர் தப்பிச்சுட்டே வராருங்க ரொம்ப வருஷமா.
இல்லை, அதாவது கூப்பிட்டு கேட்டாராம், அப்பா இல்லைப்பா மாதம் 30,000 கேட்குறாப்பா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ரொம்ப அதிகம்டான்னாருங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்லி அவருக்கே தெரியும்னு அவருக்கு இழுத்து விட்டான்.
அதாவது முற்போக்கு சமூக கருத்துக்களை முத்து முத்தாக உதிர்க்கக்கூடிய இயக்குநர்கள் பல பேர் இருக்காங்க. குறிப்பா லெனின் பாரதின்னு ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து பாட்டில் ராதான்னு ஒரு படம், இது நம்மளே பேசணுமே, அதுல வந்து குடியை நியாயப்படுத்தி குடிவெறியை வந்து குளோரிஃபை பண்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு மிஸ்கின்னு.
ம். ஆமாம். ம்.
பெண்களை எல்லாம் அடிபுடின்லாம் பேசுறாரு.
ம்.
வேற ஒன்றும் தப்பாலாம் பேசல, கெட்ட வார்த்தை பேசுறாரு. கெட்ட வார்த்தையில யாரையும் திட்டுறது இல்லை. அவர் பேசும்போது டீ கடையில பேசுனா எப்படி பேசுவோமோ, மந்தையில ஊர் மந்தையில உட்காந்து பேசினா எப்படி பேசுவோமோ அப்படி பேசுறாரு. சினிமா விழாக்கள்ங்கிறது அதுக்கு ஒரு கண்ணியம் இருக்கு, அதை இந்த மாதிரி மிஸ்கின் மாதிரியான கெட்ட வார்த்தை பேசக்கூடிய ஆட்கள்லாம் கெடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அவரை கடுப்பேத்தி அவர் அடுத்த விழால ஏறி எல்லாரும் மன்னிச்சிருங்கடா யோக்கியவானுங்களா, உங்களுக்கு ஒரு கும்பிடு உங்க சாமானத்துக்கு ஒரு கும்பிடுன்னு அடிச்சு விட்டு போயிட்டார்.
ம்.
மிஸ்கின் பேசியதற்கே இவ்வளவு காண்டான ஆளு பொதுவெளியில் ஒரு பெண்ணை, அதுவும் முன்னாடி தன்னோடு வாழ்ந்த ஒரு பெண்ணை விலைமாதுன்னு நடிகையை விலைமாதுன்னு சொல்றான் seeman.
ம். நடிகை. ம்.
தேதி 3 நாள் ஆச்சு, ட்விட்டர் பக்கமே மனுஷன் வரமாட்டேங்கிறார்.
அது டெய்லி சொல்கிறான்.
ஏங்க இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நாள்ல அந்த மயிலாடுதுறை கலெக்டர் ஒண்ணு பேசின இதற்கெல்லாம் கண்டனம் தெரிவித்த லெனின் பாரதிங்கிறவரை சம்பவ இடத்துக்கே காணோம்.
ஆமாம், காணாம்.
ஏன்? ஏன்னா seeman வந்து திமுகவை திட்டுவான்.
ம்.
அதனால திமுகவை திட்டுவதற்கு பயன்படக்கூடிய அடியாளான சீமானுக்கு எதிராக ஒன்று வரும்போது நாம வந்து அவருடைய அறம் பொருள் இன்பம் எல்லாத்தையும் சுருட்டி பின்னாடி வச்சுக்கணும்.
பிடிக்கணும். ம்.
இதுக்கு பேர் வந்து தோழர் தன்மை, கம்யூனிசங்கிறாங்க கேட்டா.
ம். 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 ம்.
இவர் மட்டும் இல்லை, நீங்க நேம் பண்ணுங்க, எத்தனை சமூக பொறுப்பு தனக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிற இதே மேட்டர் வேற யாருக்காவது நடந்திருந்தா, வேற ஏதாவது நடிகைக்கு நடந்திருந்தா, ஏன் பல்வேறு மீட்டு தொடர்பான, அதாவது நீங்க சிம்பிளா முடிச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் மீட்டு தொடர்பாக கேரளாவிலையும் தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் மீட்டு தொடர்பான வந்த புகார்கள் தொடர்பாக பொங்கிய எந்த நடிகன், நடிகை, திரையாளுமைகள், இயக்குநர்கள் யாராவது seeman இந்த 2 நாட்களாக செய்து வருகிற சில்லறைத்தனத்தை குறித்து சரி தப்புன்னு உங்க கருத்தை சொல்லு.
ம்.
நீ சீமானை எதிர்க்கெல்லாம் கூட வேணாம், ஆதரிச்சு கூட பேசு.
ஆதரிச்சு கூட பேசு,
இப்படி ஒன்று நடப்பதாக நீ அறியவே இல்லையா?
ம்.
இது உன் கண்ணிலேயே படலையா? ஏன் படலைன்னா என்ன பொருள்? vijayalakshmi பாப்பாத்தி இல்லையா? அப்புறம் எண்டுல இப்ப எல்லாத்தையும் அந்த மரத்துல கட்டுறையான்னு கேட்கறாங்கல்ல.
ம்.
இப்ப இது என்ன வேற என்ன கணக்கு இது? அது ஒரு பரதநாட்டியம் ஆடக்கூடிய கர்நாடக சங்கீதம் தெரிஞ்ச ஒரு பெண்ணாக இருந்திருந்தா இப்படித்தான் இவங்க எல்லாம் அமைதியா இருந்திருப்பாங்களா?
ம். ம். ம்.
அப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, முற்போக்கு இயக்குனர்கள்னு சொல்லிட்டு இதே சினிமா ஃபீல்டுல இருக்கக்கூடிய வெற்றிகரமான இயக்குனர்கள் அத்தனை பேருடையும் தண்ணி போடக்கூடிய அளவுக்கு இவன் நட்புல இருக்கான்.
இல்லை, சிம்புடைய அவர் சொந்தமாக பாடி வச்சிருந்த ஒரு ஒளித்துண்டை கரெக்டாக அன்றைக்கி ரிலீஸ் பண்ணி விட்றாங்க. எப்போ 2015 வெள்ளத்தின் போது ரிலீஸ் பண்ணுறாங்க. வெள்ள நிவாரணத்தெல்லாம் விட்டுட்டு அன்றைக்கி மகளிர் அமைப்புகள் போய் சிம்பு பாடி அவங்க வீட்டு
பீப்பு தான் முக்கியம் அப்படின்ட்டு பாடிட்டு இருந்தாங்க. இதை அவங்க 2 பேரும் ரிலீஸ் பண்ணல, இது எங்கேயோ கார்டு மிஸ் ஆகி வெளியே வந்துருது, எங்கேயோ லீக் ஆகுது.
அதான் வந்தது.
அது வந்து திட்டமிட்டு அன்றைய ஜெயலலிதா அரசுடைய பிரச்சனையை மடைமாற்றுவதற்கு இது மாதிரி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது ஒண்ணு இருக்கட்டும். இது வந்து ஒரு வலைப்பின்னல். இவங்க தான் வந்து இங்க சக்சஸ்ஃபுல் டைரக்டர்களா இருக்காங்க. இவர்களை பகைத்து கொண்டால், சீமானை பகைத்துக் கொள்வது, இவர்களை பகைத்துக் கொள்வதுங்கிறது வந்து இந்த அதுக்கு அடுத்த லேயர்ல இருக்கக்கூடிய முற்போக்கு நடிகைகள்னு ஃபார்ம் ஆயிருக்காங்க இல்ல, இவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை கெடுக்கும்.
ஆமாம். ம்.
இந்த நடிகைகள் மற்ற பெண் ஆக்டிவிஸ்டுகள் இவர்கள்லாம் இதை ஏன் பேசாம இருக்காங்கன்னா இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை உண்டாயிரும் அப்படின்னு இது ஒரு பெரிய நெக்ஸஸா இருக்குது.
ம்.
சீமானை காப்பாற்றுவது என்பது இவர்கள் அத்தனை பேருக்கும் தேவையான ஒன்றா இருக்கு. இது
ஆனால் இனிமேல் பெண்ணியம் கிண்ணியன்னு இவங்க தூக்கிட்டு வந்தாங்கன்னா அன்னைக்கு வந்து சமூக ஊடகம் இவங்களை பார்த்துக்கும்.
எங்க நியூஸ் மினிட்னு ஒரு இது இருக்கு, அவங்களுடைய ஏரியாவே வந்து ஏரியா ஆஃப் எக்ஸ்பர்டைஸ்மாங்கல்ல, அதுவே இந்த சமாச்சாரம் தான்.
ம். ஆமாம். ஆமாம்.
இப்ப இதே நேரத்தில் இது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே கூட இன்னொரு மீட்டு கம்ப்ளைண்ட், ஒரு எழுத்தாளருக்கு ஓரின சேர்க்கை தொடர்பான புகார்கள்லாம் வருது, அதை பத்தி எல்லாம் கட்டுரை எழுதுறாங்க, பேசுறாங்க.
ம்.
சீமானை பத்தி பேசவே மாட்டாங்கிறான்னா என்ன பொருள்?
ம்.
எவ்வளவு செலக்டிவா இவர்கள் தங்களுடைய அஜெண்டாவுக்கு வேலை செய்கிறார்.
ம்.
அப்ப இவங்களுக்கும் தெரியுது, திங்கட்கிழமை இந்த கோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல இதற்கு ஸ்டே வரப்போகுது, அது வரைக்கும் நம்ம பொத்திக்கிட்டு இருந்தோம்னா போதும், இதுல தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சனால தானே 3 நாளா இவங்க மூடிக்கிட்டு இருக்காங்க.
ம். இத்தனைக்கும் அந்த அம்மாவும் பெங்களூரில் தானே இருக்கு, ஒரு பேட்டி எடுத்து போடலாம்ல.
ஏங்க, சுவாதிங்கிற கேரக்டர் யாருங்க?
ம்.
யாருக்காவது தெரியுமா?
ஒரு மென்பொருள் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணு.
ஒரு பெண். அந்த பெண்ணுடைய பெயரே அன்னைக்கு தான் தெரியும். இந்த பெண்ணுக்கு அதுக்கப்புறம் அந்த நிகழ்வுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இந்தியாவில் கொல்லப்பட்ட பெண்களுடைய, இளம் பெண்களுடைய, படித்த பெண்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு?
ம்.
இந்த பெண்ணுக்கு நீதி வாங்கி தர வேண்டும் என்று தமிழ்நாடு மொத்தத்தையும் ஒரு அணியில் திரட்டியது எது?
ம்.
மக்கள் தானாவே வந்துட்டாங்களா? ஊடகங்கள் அப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குச்சு.
உருவாக்கு.
இதற்கு நீதி வாங்கி தராம நம்ம அடுத்த வேலையை செய்யக்கூடாதுங்கிற ஒரு கண்டிஷனை ஊடகங்கள் ஏற்படுத்துச்சு.
ம். ஒரே ஒரு பெண்ணு தான் அடுத்த வாரம் எக்ஸாம் எழுதியிருந்தாங்க, கனடா போகிறாங்க, இப்படி ஒரு வாய்ப்பு வந்துருச்சு, முடிச்சு விட்டாங்க அப்படின்னு வந்து எவ்வளவு ஹியூமன் ஸ்டோரிஸ் அந்த இதை பற்றி.
ஊடகங்களை அப்படி கிளப்பி விட்டவை இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், எஸ் வி சேகர் ஆகட்டும், ஒய்ஜி மகேந்திராவாகட்டும், ஒட்டுமொத்த ஊடக பார்ப்பனர்களும் கிளம்பி ஊடகங்களுடைய ஒரே வாய்ஸாக சுவாதிக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி கடைசியில் அதிமுக ஆட்சியில் ஒரு ராம்குமார்னு ஒரு பையனை தூக்கி கரண்ட் கம்பியை கடிக்க விட்டு சாகடிச்சதோடு அவர்களுடைய ஈகோ தணிந்தது.
யோகி மகேந்திரன் அதோட முடிஞ்சுச்சு.
அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன முனகலாக கூட இவன் தான் குற்றவாளியா, இவனை பார்த்தா இந்த வேலையெல்லாம் பண்ண மாதிரியே தெரியலையே, ஒண்ணு மனநிலை பாதிக்கப்பட்டவனா இருக்கணும், இல்ல சாதாரண பையனா இருந்தா நீங்க சொல்ற எந்த புள்ளியுமே ஒத்து வர மாட்டேங்குது.
ம் ம்
உண்மையிலேயே அவன் பண்ணியிருந்தான்னா அவனை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்து, ஏன்னா அது ஒரு
ஏங்க கைது பண்ணும்போதே கழுத்து அறுத்துட்டுலங்க கைது பண்ணாங்க.
ஏன் அவன் பேசிடக்கூடாதுன்னு சொல்லி கழுத்துல பிளேடுல கீறி கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க. இதெல்லாம் அவங்க அப்பா கண்ணு முன்னாடி நடந்து அவருடைய பேட்டிகள்லாம் இருக்கு. ஆனா இதை பத்தி எல்லாம் யாருமே பேசுவது கிடையாது. இப்ப சுவாதிக்கான நீதியை பொது சமூகத்திட்டம் இருந்து கோரி பெற்றது யார்?
ம்
அது ஏன் இந்த பொண்ணுக்கு வரமாட்டேங்குது? இந்த அம்மா சரியா சொல்லுது, தப்பா சொல்லுது, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நடந்தது அதெல்லாம் கூட விட்டுருவாங்க. இந்த இரண்டு பேருக்கும் இடையில் நடந்ததை கூட விட்டுருவோம். இன்றைக்கு அவன் விலை மாதுன்னு சொல்றானே, இது உரைக்கலைன்னா, இது உங்களை கோபப்படுத்தலைன்னா, அப்போ மத்ததுக்கெல்லாம் புண் பண்ற நெஞ்சு இதுக்கு மட்டும் பட மாட்டேங்குதுன்னா அது நெஞ்சா வேற ஏதாவது?
ம் ம் அந்த சினிமாவில் ஒரு டைலாக் வச்சாலே வந்து பொங்குறீங்க.
ஐயா ஒரு ஆடியோ லான்ச்ல மிஸ்கின் கெட்ட வார்த்தை பேசுறாருன்னு புடிச்சு மன்னிப்பு கேட்க வச்சுட்டானுங்க. கூப்பிட்டா தப்புன்னு சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு. ஒரு இன்டீசன்ட் ப்ரொபோசல் வச்சாங்கிறது தான் இந்த மீட்டுடைய அடிப்படையே.
ஆமாம்,
நான் ஒரு கேரக்டரை வச்சு சொல்ல, பல்வேறு மீட்டுங்கிறது என்னன்னா என்னை வாய்ப்பு தர்றேன்னு சொல்லி கூப்பிடுறாங்கிறத தான் கால் அவுட் பண்றாங்க.
பயன்படுத்திக்கப்பட்ட. ஆமாம்,
இதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் நிஜமாகவே நடந்து பல்லுறவு நடந்து பல வருடங்கள் பயன்படுத்தி கொண்டு அதற்கு பிறகு நீ விலை மாதுன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவன்.
ஒரு ரேப்புக்கு, ஒரு பாலியல் வல்லுறவுக்கு முத நாள் என்ன சொல்கிறேன், அதாவது பணத்துக்கு வந்து படுத்துவாங்க, அடுத்த நாள் பாலியல் தொழிலாளிங்கிற எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கே போயிட்டான்.
இதுக்கு கூட சொரணை வரலைன்னா அப்ப நமக்கு தாங்க அறிவு வேணும். எந்தெந்த நாய் எந்தெந்த தெருவில் எந்தெந்த வீட்டு முன்னாடி எந்தெந்த குரலில் குறைக்குதுங்கிற வேறுபாட்டை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு நமக்கு வேணும்.
ஒன்றும் இல்லை, கூகுள் சர்ச்சில் போட்டு வைரமுத்துக்கு கேரளா அரசு பரிசு அறிவித்த போது யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு லிஸ்ட்டை பாருங்க.
அதில் யாரெல்லாம் பேசுகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போகும்.
மூடிட்டாங்க. ம் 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 உண்மை தெரியும்.
முன்னாள் அதிமுக அமைச்சர் SP Velumani அவருடைய மகனுடைய திருமண விழா கோயம்புத்தூர்ல நடந்து வருகிறது. ரிசப்ஷனும் நடந்துருச்சு, முகூர்த்தமும் முடிஞ்சிருச்சு. edappadi palanisamy அவர்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர், கழக நிரந்தர பொதுச் செயலாளர்ம்பாங்க, அவர் கலந்து கொண்டதாகவோ வாழ்த்தியதாகவோ செய்தி படம் ஒன்னையுமே காணோம்.
ம்
மாறாக அண்ணாமலை, எல்முருகன், தமிழிசை ஆகியோர் போகிறது, அதுவும் அண்ணாமலையிடம் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேரும் படு பயங்கரமா பவ்யமா வரவேற்கிற வீடியோக்கள்லாம் வருது.
எந்திரிச்சிருன்னு ம்
என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது.
ம்
ரெண்டாவது, இந்த வீடியோவில் ஒன்று தெரியுது. ஃபர்ஸ்ட்டு எல்முருகன் மத்திய அமைச்சர் அவர். இன்றைக்கு அண்ணாமலையும் தமிழிசையும் இன்னைக்கு பப்ளிக், அவங்களுக்கு வேற எந்த பொறுப்போ இது கிடையாது, கட்சி பொறுப்பை தவிர வேற எதுவுமே கிடையாது.
ஆமாம்.
எல் முருகன் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கிறார், அவர் நகர்ந்துடுறாரு. அண்ணாமலை அடுத்து கருப்பட்டியே ஏதோ வீட்டுல இருந்து கொண்டு வந்திருக்கார், அதை கொடுக்கிறார்.
ம்
கொடுத்த உடனே வேலுமணி தன் மகனிடம் ஏதோ சொல்றார், அவர் கால் விழுந்து கும்பிடுகிறார். அடுத்து தமிழிசை வந்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் காலில் விழுந்து கும்பிடுகிறார். முதல்ல கொடுத்தது வந்து எல்முருகன், அவர் காலில் இவங்க விழவே இல்லை. இது வந்து எதேச்சையாக கூட நடந்திருக்கலாம், அல்லது கொங்கு பெல்ட்டுடைய நுண்ணரசியல்கள்லாம் புரிந்த முறையில் இது எவ்வளவு நுட்பமாக நடக்குங்கிறது எனக்கு புரியுதுன்னு வைங்க,
அந்த வகையில் தமிழிசை காலில் விழுந்தாங்களே.
அது வரைக்கும் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும்.
ம்
ஆனா இது எதேச்சையானதாக கூட இருக்கட்டுங்க.
ம்
இதே நிகழ்வு ஒரு திமுக அமைச்சர் வீட்டு விசேஷத்தில் நடந்திருந்தால் இன்றைக்கு என்னென்ன எந்தெந்த வாய்கள் எல்லாம் என்னென்ன கதைகள் எல்லாம் சொல்லியிருக்கும்.
ம் ம் என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க. ம் ம்
ஏன்னா இது வந்து ஆண்ட சாதி பின்புலத்திலிருந்து வரக்கூடிய நபர்கள்ல சாதி வெறி புறையோடி போயிருப்பதெல்லாம் ஒன்றும் பெரிய புதிய கண்டுபிடிப்பு ஒன்றும் கிடையாது. அதிலிருந்து எஸ்பி வேலுமணிக்கும் எந்த விதிவிலக்கும் கிடையாது. ஆனா இதை ஒரே மாதிரி தான் அணுகுகிறார்களா?
ம்
திமுகவுக்கு இது நடந்திருந்தால் அதுவும் எதேச்சையாவே நடந்திருக்குன்னு வைப்போம், இதுவும் எதேச்சையாவே நடந்திருக்கு.
ம்
ஆனால் எந்தெந்த குரல்கள் இதை வைத்து அடுத்த 4 நாளைக்கு சேர், அந்த சேர்ல குஷன் இருக்கு, இந்த சேர்ல குஷன் இல்லை, இந்த சேர்
ஒன்று ஏங்க அவர் குசல் சேரில் உட்கார வேண்டியவர் நேராக பார்த்து பேசணும்னு சொல்லி ஒரு சேரை எடுத்து நேராக போட்டு உட்காந்துருந்தார் திருமாவளவன் ராஜகண்ணப்பனை பார்க்கும்போது. அதுக்கு பஞ்சாயத்து கூட்டினாங்க. யாரை கேட்டு நீ வந்து பிளாஸ்டிக் சேர்?
இல்ல, அது பேசிய வாயில் இன்னைக்கு எங்க ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இவர்களுக்கு அதிமுக என்றால் மட்டும் அப்படி ஒரு சுவை, தேன்நெல்லி சுவை எங்கிருந்து வருது?
ம் ம்
அப்ப திமுகவை நொட்டுவதுதான் இவருடைய நோக்கமே தவிர ஒரு இஷ்யூல அந்த இஷ்யூல பிரச்சனை இருக்கணும் இல்லைங்கிறதா அவர்களுக்கு தேவையே இல்லைங்கிறதா இதுல இருந்து தெரியுது. இன்னொன்னு, இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது edappadi palanisamy நேற்றைக்கு தேனியில விழாவை கொண்டாடிட்டு இருக்காரு.
ஜெயலலிதா பிறந்த நாள் விழா கொண்டாடி.
கூட்டமே கிடையாது. அதாவது எல்லா அரசியல் கட்சி இதுலேயும் வந்து தலைவர்கள் பேசும்போது கூட்டம் இல்லைன்னு வீடியோக்கள் வரலாம் பார்த்துருக்கோம். ஆனால் அது எப்போ எடுப்பாங்கன்னா, பேசி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பெரிய டிவியில ஏற்கனவே பேசினதை ரிலே ஓட்டுவாங்கல்ல, அது ஓட்டுவதை எடுத்துட்டு அப்படியே இங்க காட்டினா காலி சேர்கள் இருக்கும், அதை நம்ம பார்த்துருக்கோம்.
ஒளிபரப்பு.
ஆனால் இந்த முறை லைவா இது குரூப் வந்து சசிகலா டீம் இருக்குல்ல, அவங்க வாட்ஸ்அப் இதுல Facebookல சுத்திட்டு இருந்துச்சு. edappadi palanisamy பேசிட்டு இருக்காரு, அப்படியே கேமராவை திருப்பினா காலியான சேர்கள், யாருட்டு இந்த வீராவேசமா வசனம் பேசிட்டு இருக்காருன்னே தெரியல.
ம்.
அதுலயும் வந்து அரசியல் பேசுவாரான்னு பார்த்தா தன்னுடைய சீனியாரிட்டி பற்றி, அதன் ஆண்மையின் பெருமை பற்றி
யார் ஃபர்ஸ்ட் டயர் நக்குனது அப்படின்னு, நான் 89ல நக்கிட்டு இருக்கேன், நீ 2001ல தான் நக்க ஆரம்பிச்ச அப்படின்னு.
edappadi palanisamy வந்து யூனியன் சேர்மனா இருந்தவரை டக்குன்னு டிடிவி கையை காலை பிடிச்சி நேரடியாக எம்எல்ஏ ஆகி முதலமைச்சர் ஆயிட்டீங்க.
ம்.
நான் அப்படியா, என்னை 89லேருந்து என்னை க்ரூம் பண்ணி எடுத்துட்டு வராங்க, இடையெல்லாம் ஒரு தடவை என் தொகுதியை கூட்டணி கட்சி கொடுத்துட்டாங்க, நீங்க வேணா வேற தொகுதியில் நிக்கிறீங்களான்னு கேட்டப்ப வேணாமா, நீங்க என் தொகுதியை கொடுத்துட்டீங்க, அதுல ஜெயிக்க வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி, அதுதான் கூட்டணி தர்மம், அதுதான் வந்து தலைமைக்கு விசுவாசம்.
ம். ம். ம்.
அப்புறம் நான் எம்பி எல்லாம் கேட்கவே இல்லை, போய் திருச்செங்கோட்டில் கொண்டு போய் நிறுத்தினாங்க.
96ல. ம். ம்.
திருச்செங்கோட்டில் நின்னா என்ன போய் நிற்போம்னா அங்கேயும் நின்னேன். இப்படி படிப்படியாக தவழ்ந்து தவழ்ந்து தான் இந்த உயரத்துக்கு உங்க முன்னாடி நான் வந்து நின்றுருக்கேன்.
எப்பொழுது பார்த்தாலும் சீனியர் சீனியர்ங்கிற நீங்க 2001 தான் எம்எல்ஏ, நான் 89 எம்எல்ஏ. ஆக உங்களுக்கு மிந்தியே 11 ஆண்டுக்கு மிந்தியே வந்தேன்.
யார்கிட்ட சீனியாரிட்டியை பத்தி பேசுறேன்?
வழக்கமாக இந்த டைலாக்லாம் பேசும்போது ஒரு ஆல்பம் ஒன்று வச்சுக்குவார். இது டெல்லியில் போய் காட்டினார் அந்த ஆல்பத்தை. இது வந்து 89ல எடுத்தது, இது வந்து 96ல எடுத்தது, 91ல எடுத்தது அப்படின்னு.
மயில்சாமி ஒரு படத்தை வச்சிருப்பார், ஓசியில டீ கேட்கறதுக்கு நீ ஆல்பத்தை காட்டினாலும் சரி அவுத்து போட்டு நின்னாலும் சரி 10 பைசா கிடையாதுமாங்கல்ல,
அதான் இப்போ என்னமோ அந்த ஆல்பம் வச்சுக்கிற பழக்கத்தை வந்து
குறைச்சிட்டு பேசுறாரு. ரெண்டாரு. ஆனா அவருடைய அரசியல் என்பது இப்ப வரைக்கும் பன்னீர் ஒண்ணுமே இல்லைன்னு இவர் சொல்றாரே தவிர, அவர் பலாப்பழத்தை கொண்டு போய் செகண்ட் வந்து இவங்கள பின்னாடி தள்ளி விட்டாப்ல, அது இவருக்கு இப்ப வரைக்கும் காயப்படுத்துதுங்க.
ம். அதான் அதான்
ஒண்ணும் இல்லாம போயிடும் நினைச்சேன், சொந்த ஊரை விட்டுட்டு இன்னொரு தொகுதியில வந்து நின்று வந்து நம்மளை ரிவீட் அடிச்சு விட்டாப்லே அப்படிங்கிற வருத்தம் அவருக்கு இருக்கு.
ராமநாதபுரத்தில் போய் நின்று. ம்.
அதனால இப்ப வரைக்கும் அவருடைய சண்டை என்பது கழகத்தில் யாருக்கு சீனியாரிட்டி,
ம். அன்றாட யார் ரொம்ப நாள் துவ பாவாடை யார் ரொம்ப நாள் துவைக்கிறா?
அவரு உட்கட்சி பிரச்சனையை டீல் பண்ணி உட்கார்ந்து இருக்கிறவர்கள் மத்தியில தான் தான் தன்னுடைய பொதுச் செயலாளருங்கிற இதை கிளைமை வந்து உறுதி பண்றதை மட்டும்தான் அவருடைய அரசியலா பண்ணிட்டு இருக்காரே தவிர, வெளியில அவருக்கு இது இப்படி இருக்கிறதுனாலதான் நேத்து முளைச்சவன்லாம் வந்து நான் தான் எதிர்கட்சின்னு பேசுறான்னா சும்மாவா பேசுவோம்?
ம். ம். ம்.
அவருக்கு அது கூட பெருசா கோபம் வர மாட்டேங்குது. அதெல்லாம் கிடையாதுங்க, நாங்க தாங்க பிரதான எதிர்கட்சின்னு சொல்றாரே தவிர, அது எதனால அவங்க அப்படி சொல்றாங்க, நம்ம எந்த இடத்துல கோட்டை விடுறோங்கிறத அவருக்கு உரைக்கல.
ம். ம்.
அவருடைய பிரச்சனை edappadi சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் என்பதும், அதற்கு அடுத்து கிடைச்ச பெரிய ஜாக்பாட்டு இந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், இதை பத்தி மட்டும்தான் அவர் யோசிக்கிறாரே தவிர இதுக்கு வெளியே அவருக்கு எந்த இதுவும் கிடையாது.
ம். ம். ம்.
அவங்க பாத்தீங்கன்னா வேலுமணி வீட்டு விசேஷத்துல சங்கிகள்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
எடப்பாடியை தவிர மற்ற எல்லாருமே நல்ல ரேப்போல தான் இருக்காங்க.
ம்
இந்த கூட்டணி நல்லா தான் இருக்கு, edappadi மட்டும் துரத்தி விட்டா போதும், இந்த காட்சிகள் பார்ப்பதற்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குன்னு அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்.
இப்படியே போனா எடப்பாடிக்கு இவங்களை வச்சே விபூதி அடிக்க போகுது நிச்சயம். இன்னொன்னு சொல்லியிருக்கானுங்கண்ணே, இந்த கூட்டம் இல்லாத பிரச்சனை இல்லைன்னா அடுத்து திருப்பூர்ல ஒரு மீட்டிங் ரெடி பண்றாங்க போல இருக்கு.
ஓ, உள்ள இது குலுக்கல் முறையில் வந்து
குலுக்கல் முறையில் தங்க நாணயம், வீட்டு உபயோகப் பொருள் ஒரு 300 பேருக்கு அப்படின்னு ஒரு திட்டம்.
ம் ம்.
முன்னாடியே வந்து வந்து உட்கார்ந்தீங்கன்னா அந்த சேரை நீங்க எடுத்துட்டு போய்க்கலான்னு ஒரு திட்டம் முன்னாடி வச்சிருந்தாங்க.
ஆமாம், கூட்டம்.
நூதனமான பல்வேறு முறைகளை அவர் ட்ரை பண்ணி பார்க்கிறார். கூட்டம் வர வைக்கிறதுக்கு வேற வழி இல்லாமல் தங்க நாணயம் கொடுக்குறேன், வீட்டு உபயோக பொருள் கொடுக்குறேன்லாம் கூப்பிடக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலைமைக்கு edappadi palanisamy வந்து சேர்ந்திருக்கார். மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.